வணக்கம் உறவுகளே, நான் வந்து சதீஷ். இப்போ என்ன கதைக்க வந்தேன்னு சொன்னால், நான் வந்து ரீச்சா தொடர்பான ஒரு வீடியோ போட்டிருந்தேன் தானே, அதுக்கு வந்து போலீஸுக்கு வர சொல்லி அழைப்பு வந்திருக்குது. முப்பதாம் தேதி வந்தது. முப்பதாம் தேதி என்னால் போயலாம் போச்சு. எங்களுக்கு ஒரு செத்த விட உண்டு, ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்தால போயலாம் போச்சு. பிறகு இன்றைக்கு ஆறாம் தேதி ஆறாம் தேதி கலண்டர் பார்த்தோன்னா ஆறாம் தேதி வர சொல்லி ஃபோன் எடுத்த வேலை என்னால் போயலாம் போச்சு. நான் வயலுக்குள்ளே நின்று நான் அப்போ வந்து போக டைம் காணான்னு சொன்னாப்புல, இப்போ விரையலா சார்ன்னு சொன்னான். அப்போ நாளைக்கு விடிய வாங்குவோம், எத்தனை மணிக்கு வருவீங்க? நான் சொன்னார் ஒரு ஒரு பத்து மணிக்குள்ளே நான் பாருன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன கேஸ்ன்னு கேட்டால், அந்த உணவு உணவு பிரச்சனை சம்மந்தமாக நீங்கள் போட்டிருந்த நீங்கள் அதுக்கு வந்து ஒரு விசாரணை இருக்குது வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். நான் வந்து தப்பான விஷயம் ஒன்றும் போடலை. என் மனசுக்கும் அப்படி தான் நான் எந்த வரைக்கும் நினச்சோன்னு இருக்கிறேன். அவையிலேயும் கேஸ் போடணும்னு இன்னும் எனக்கு தெரியாது. பாப்போம், நாளை போனால் தானே தெரியும். நாளை போயிட்டு அப்படி என்னென்ன கேஸில் இருந்து இது என்ன போட்டிருக்கீங்கன்னா என்ன விசாரணை வந்திருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக தருவேன். அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ இந்த வீடியோ போடுறேன்னு சொன்னால் நல்ல விஷயங்களை கதைக்க கதைக்கணுமென்று வாரவனை வந்து இப்படி கேஸுகள் போட்டு மடக்கி விட்டுறலாம். ஆனால் நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். எனக்கு எந்த மனசுல எந்த ஒரு கள்ளமும் இல்லை, நான் பயப்பட மாட்டேன். வர சொன்னாக்காண்டி போகணுமல்லோ. இப்போ வந்து இப்போ இலங்கை அரசாங்கத்தில் வந்து போலீஸ் தான் ஒரு பவரில் இருக்கிறது. போலீஸ் பவரில் இருக்கக்குள்ள போலீஸ் வர சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் போகணும். அப்போ அந்த ஒரு கட்டாயத்துக்காண்டி தான் நான் போகிறேன். அப்போ அதோடு சேர்த்து என் நம்பரை கொடுத்துருக்கேன். என் நம்பரை எல்லா இடத்தையும் எடுக்கலாம் தானே, என் நம்பரை கொடுத்துருக்கேன். அப்போ நம்பருக்கு தான் கோல் எடுத்து நீங்கள் ஒருக்கா வந்துட்டு போகணும்னு சொன்னோம். ஓகே சார், பிரச்சனை இல்லை, நான் பாருன்னு சொன்னேன். நாங்கள் என்னப்பா கொலை குற்றமாக செஞ்சுருக்கிறோம்? ஆ கொலை கொலை குற்றமாக செஞ்சுருக்கிறோம். கொலை குற்றம் செய்தவங்க கூட இப்போ இப்போ இப்போத்தைய சூ இப்போத்தைய இதில் வந்து என்னவெல்லாம் செய்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் அது இல்லை தானே. நாங்கள் வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு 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 நல் நாம் வந்து சமுதாயத்துக்கு ஒரு கருத்து சொல்கிற ஒரு ஒரு நினைப்பில் நான் சொன்னேன். அப்போ பார்ப்போம், நான் வந்து நாளைக்கு போயிட்டு என்ன பிரச்சனைன்ற வந்து போடுறேன், பார்க்கலாம் நீங்கள். ஓகே உறவுகளே, நன்றி. இப்போ எனக்கு சப்போர்ட் தந்த உறவுகளுக்கு நன்றி. நான் நான் கொஞ்சம் என் முகம் வாடி இருக்கிற காரணம் வந்து எங்களுக்கு ஒரு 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 இனி இல்லைன்ற ஒரு உறவு ஒன்று மோசம் போனோம். அந்த ஒரு அந்த ஒரு சம்பவத்துலேருந்து இன்னும் மீண்டு வரையில, அதான் கவலை எங்களுக்கு. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்ப்போம் பார்ப்போம். நாளைக்கு நான் போலீஸுக்கு போயிட்டு வந்து மிச்சம் கதைக்கிறேன். Okay okay.